மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் நீராட போதுவீர் போதுமீனோ நேரிலையீர் சீமல்கு ஆய்பாடி செல்வ சிறுமிகள் கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்த கோபன் குமரன் ஏறார்ந்த கண்ணி யசோதை இளஞ்சிங்கம் கார்மேனி செங்கண் கதிர்மதியம் போல் முகந்தான் நாராயணனே நமக்கே பரி தருவான் பாரோர் புகழ் படிந்தேலோரெம்பாவாய்.
தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் VannaTamil Suryaவின் அன்பான வணக்கங்கள். இது மார்கழி மாதம். மாதங்களுள் எல்லாம் தலை சிறந்த மாதம் மார்கழி மாதம். இந்த மார்கழி மாதமே பக்திக்கு உகந்த மாதமாக கருதப்படுகிறது. இந்த மாதத்தில் தான் ஆண்டாள் நாச்சியார் நமக்காக திருப்பாவையை அருளியுள்ளார். ஆம், யார் இந்த ஆண்டாள் நாச்சியார்? இவரா? இவர் தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஸ்ரீவில்லிபுத்தூரிலேயே பிறந்து வளர்ந்த 12 ஆழ்வார்களுள் ஒருவரான பெரியாழ்வார். இவருடைய பணி அனுதினமும் தன்னுடைய வனத்திலே இருக்கின்ற மலர்களை பறித்து இறைவனுக்கு அர்ப்பணித்து அனுதினமும் பூஜை செய்வதுதான் பெரியாழ்வாரினுடைய முக்கிய பணியாக இருந்து வந்தது. அப்படி ஒரு நாள் தன்னுடைய சோலையில் பூப்பறிக்க சென்ற போது துளசி மாடத்திற்கு அருகாமையில் அழகான ஒரு பெண் குழந்தை கருங்கேசத்துடன் சுருள் முடியோடு ஒளி பொருந்திய கண்களோடு மாதுளம் பூ நிறத்திலே ஒரு அழகான பெண் பிள்ளை இருந்தது. இந்த பெண் பிள்ளை யாரென்றே தெரியவில்லை, அவருக்கும் புரியவில்லை. அக்கம் பக்கம் பார்த்துவிட்டு யாரும் இல்லாத காரணத்தினால் இது இறைவனுடைய கருணை என்று அந்த பெண் பிள்ளையை எடுத்து தனது குழந்தையாகவே வளர்த்தார் பெரியாழ்வார். அப்படியாகத்தான் பின்னொரு காலத்தில் இவர்கள் 12 ஆழ்வார்களுள் ஆண்டாளும் ஒருத்தியாகவே மாறிப்போனார். பக்தியில் தன்னுடைய வளர்ப்பு தகப்பனான பெரியாழ்வாரையே மிஞ்சி தன்னுடைய பக்தியின் மூலம் காதலையும் நம்பிக்கையையும் விதைத்து இறைவனோடு ஒன்று கலந்தவர்தான் இந்த ஆண்டாள் நாச்சியார், கோதை என்றும் சொல்லுவார்கள். இந்த ஆண்டாள் அருளிய திருப்பாவையில் 30 பதிகங்கள் உண்டு. இந்த 30 பாடல்களும் முத்துக்கு முத்தான பாடல்கள். இந்த பாடல்களின் மூலமாக அவர் தமிழுக்கும் பக்திக்கும் இறைவனுக்கும் இன்று வரை தொண்டு செய்து கொண்டே இருக்கிறார். அந்த பாடல்களுள் முதல் பாடலான மார்கழி திங்கள் என்று தொடங்கக்கூடிய பாடலைத்தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அந்த பாடலும் அந்த பாடலுக்கான பொருளையும் நம்ம பார்க்கலாம். பாடலின் விளக்கம். ஆண்டாள் நாச்சியார் பாவை நோன்பிற்காக தன்னுடைய சக தோழிகளை முதல் பாடலில் அழைக்கிறாள். எப்படி என்றால், ஸ்ரீவில்லிபுத்தூரையே ஆயர்பாடியாக தன்னுடைய கற்பனையில் ஆக்கி கொண்டு அங்கிருக்கக்கூடிய சிறுமிகளை எல்லாம் அழைக்கிறாள். அட, கண்ணன் பிறந்த பிறகு இந்த ஆயர்பாடியானது மிகவும் வளம் பொருந்திய நாடாக மாறிவிட்டது. கண்ணனுடைய கைப்பட்ட பிறகு இங்கு இருக்கக்கூடிய ஆடு மாடு எருமைகள் எல்லாம் அதிகமான பாலை சுரக்க ஆரம்பித்து விட்டன. இவர்களினுடைய அதிகமான பால் வளத்தின் காரணமாக ஆயர்பாடியே இன்று வளம் மிகுந்த நாடாக மாறிவிட்டதல்லவா? இந்த மண்ணில் பிறந்த பெண் பிள்ளைகள் எல்லோருமே மிகவும் வளமாக வல்லவா இருக்கிறார்கள். இவர்கள் அணிந்திருக்கக்கூடிய அணிகலன் கூட மிகவும் சிறப்பாக அழகாக நேர்த்தியாக அல்லவா இருக்கிறது. அப்படிப்பட்ட அணிகலன்களை எல்லாம் அணிந்திருக்கக்கூடிய சிறுமியர்களே, என்னுடன் வாருங்கள் பாவை நோன்பு நோற்க என்று ஆண்டாள் நாச்சியார் தன்னுடைய சக சிறுமியர்களை அழைக்கிறாள். ஆமாம், இந்த பாவை நோன்பு யாருக்காக நாம் இருக்க வேண்டும், அந்த தலைவன் எப்படிப்பட்டவன் என்று இந்த பாடலில் கூறுகிறார். பாவை நோன்பிற்கான தலைவன் நமது கண்ணனே. இந்த கண்ணனினுடைய தகப்பன் யார் என்றால், கூறிய வேலையை தன்னுடைய ஆயுதமாக கொண்டு பெரும் கொடும் தொழிலாக இருக்கக்கூடிய போரிலே வென்று தலைவனாக இருக்கக்கூடியவர் தான் நந்தகோபர். அப்படிப்பட்ட நந்தகோபரினுடைய மைந்தன் தான் கண்ணன். ஆமாம், நந்தகோபர் என்ன அத்துணை பெரிய போர் தொழிலுக்கு தலைவனா என்று கேட்டால், கண்ணன் பிறப்பதற்கு முன்னால் நந்தகோபர் மிக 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 மிருதுவானவர். கண்ணன் பிறந்த பிறகு அவரை அழிப்பதற்காக கம்சன் அனுப்பிய அரக்கர்களிடமிருந்தெல்லாம் காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக கூரிய ஆயுதமான வேலை தன் கையிலே எப்பொழுதும் ஏந்தி கொண்டே இருப்பாராம். கண்ணன் கட்டிலில் படுத்து கிடக்கும் போது அந்த கட்டிலுக்கு அடியில் சிறு கட்டெரும்பு வந்தால் கூட வேலுடனே புறப்பட்டு சென்று விடுவாராம். ஏனென்றால் அந்த கட்டெரும்பு கூட அரக்கனாக மாறி தன்னுடைய குழந்தைக்கு ஆபத்து விளைவிக்கலாம் இல்லையா? அதனால்தான் சிறு கட்டெரும்பை கண்டால் கூட கையில் வேல்கம்போடு சென்று விடுவாராம் நந்தகோபர். அத்துணை பாசமும் பாதுகாப்பும் இருக்கக்கூடியவர் தான் நந்தகோபர். அப்படிப்பட்டவரினுடைய மகன் தான் கண்ணன். அது மட்டுமா, இவருடைய தாய் எப்படிப்பட்டவர் என்றால், கண்ணன் தன்னுடைய தந்தையிடம்தான் மிகவும் சமத்து. ஆனால் தன்னுடைய தாய் யசோதையிடமோ மிகவும் குறும்பு. தன்னுடைய மகன் கண்ணன் செய்கின்ற லீலையை பார்த்து பார்த்து அவளுடைய கண்கள் விரிந்து பூத்து பூத்து மிகவும் அழகாகவே மாறிப்போனது. அப்படிப்பட்ட அழகிய கண்களை உடைய யசோதையினுடைய மகன் தான் நமது கண்ணன். ஆமாம், இந்த கண்ணன் எப்படிப்பட்டவன்? இவனுடைய மேனி கருமேகம் போன்று கருமையான வண்ணமுடையது. ஆனால் கண்களோ சிவந்த கண்கள். அந்த கண்ணின்குள்ளே இருக்கக்கூடிய கரு விழிகள் ஒன்றிலே சந்திரனும் மற்றொன்றில் சூரியனும் இருக்கும். இந்த சந்திரன் பக்தர்களுக்கு குளிர்ச்சியான அருளையும் கொடியவர்களுக்கு நெருப்பை போன்ற அனலையும் கக்குவாராம். ஆமாம், சந்திரனும் சூரியனும் எம்பெருமானின் இரு கண்கள் என்று இன்றும் சொல்லுவது உண்டு. அப்படிப்பட்ட கண்ணனுக்காகத்தான் நாம் நோன்பு நோற்று இருக்க வேண்டும் என்று ஆண்டாள் நாச்சியார் அழைக்கிறார். ஆமாம், இந்த நோன்பு நோற்றால் என்ன பலன் என்று கேட்டால் ஆண்டாள் நாச்சியார் கூறுகிறார், இந்த பாவை நோன்பு நோற்றால் கண்ணனே நேரடியாக வந்து நமக்கு பறை தருவான், நல்ல வளம் தருவான். நமக்கு மட்டுமல்லாது சிறுமியர்கள் நாம் இருக்கக்கூடிய இந்த நோன்பின் காரணமாக நாடும் நலம் பெறும், நாமும் நலம் பெறுவோம். கண்ணனே நேரடியாக வந்து பறை தருவான் என்று அவனை ஒப்புவித்திருக்கிறான் என்று மிகுந்த நம்பிக்கையை தன்னுடைய பக்தியின் மூலமாக முதல் பாடலிலேயே பதிவு செய்திருக்கிறார் ஆண்டாள் நாச்சியார். நன்றி.